ஒரு அடர்ந்த காட்டில் தன்னையே ராஜா என கருதி கர்வம் மிகுந்த ஒரு சிங்கம் வாழ்ந்து வந்தது. இந்த கொடூரமான சிங்கம் பசிக்காக மட்டும் வேட்டையாடாமல் பொழுதுபோக்கிற்காகவும் தினமும் பல மிருகங்களைக் கொன்று குவித்தது. இதனால் காட்டிலிருந்த மற்ற மிருகங்கள் பெரும் பயத்தில் வாழ்ந்தன. இப்படியே போனால் நாம் அனைவரும் சீக்கிரமே அழிந்து விடுவோம் என்று எண்ணிய விலங்குகள் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்தன. அவைகள் சிங்கத்திடம் சென்று பேசின. மகிமை மிக்க மன்னவா, தங்களிடம் ஒரு கோரிக்கை. இன்று முதல் நாங்களே தினமும் ஒரு விலங்கை தங்கள் உணவு நேரத்திற்கு அனுப்பி வைக்கிறோம். அதற்கு பதிலாக தாங்கள் இனி வீணாக எவரையும் வேட்டையாடக்கூடாது. இதற்கு சிங்கம் சம்மதித்தது. ஒப்பந்தப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கு சிங்கத்திற்கு இரையானது. ஒரு நாள் சிங்கத்திற்கு உணவாக செல்ல வேண்டிய முறை புத்திசாலி முயலுக்கு வந்தது. சிறிய முயல் பயப்படாமல் அந்த சிங்கத்தை காட்டை விட்டு நிரந்தரமாக விரட்ட ஒரு தந்திரமான திட்டத்தை தீட்டியது. முயல் வேண்டுமென்றே மிக தாமதமாக சிங்கத்தின் குகைக்கு சென்றது. பசியால் கோபத்திலிருந்த சிங்கம், ஏய் சிறிய முயலே, ஏன் இவ்வளவு தாமதம்? என் பசியின் வீரியம் உனக்கு தெரியாதா என்று ஆக்ரோஷமாக கர்ஜித்தது. மன்னவா, என்னை மன்னியுங்கள். நான் வரும் வழியில் உங்களை விடவும் வலிமை வாய்ந்த இன்னொரு சிங்கம் என்னை தடுத்து நிறுத்தி, இந்த காட்டுக்கு நான்தான் ராஜா, என் இரையை எப்படி கொண்டு போகலாம் என்று சண்டையிட்டது. இதைக் கேட்டதும் சிங்கம் மேலும் கோபம் கொண்டது. என்ன, என்னை விட பெரிய சிங்கமா? இந்த காட்டில் நான்தான் ஒரே ராஜா. அவன் எங்கே இருக்கிறான்? உடனே என்னை காட்டு என்று பொறாமையுடன் கத்தியது. இதோ வாருங்கள், நானே அவனை காட்டுகிறேன் என்று கூறி முயல் சீற்றத்துடன் வந்த சிங்கத்தை ஒரு பாழடைந்த கிணற்றுக்கு அருகில் அழைத்துச் சென்றது. மன்னா, பாருங்கள், அவன் உள்ளே ஒளிந்திருக்கிறான் என்று முயல் சொல்லியது. சிங்கமும் கிணற்றுக்குள் எட்டிப் பார்த்தது. உள்ளே அதன் பிம்பமே மற்றொரு சிங்கம் போல் தண்ணீரில் தெரிந்தது. அதுதான் எதிரி என்று முட்டாள்தனமாக நம்பிய சிங்கம் ஒரு பெருத்த கர்ஜனையுடன் எதிரியை தாக்க கிணற்றுக்குள் பாய்ந்தது. கிணற்றுக்குள் பாய்ந்த சிங்கம் தப்பிக்க வழியின்றி ஆழமான தண்ணீரில் மூழ்கி இறந்தது. மற்ற விலங்குகள் புத்திசாலி முயலை வாழ்த்தி பயமில்லாமல் நிம்மதியுடன் வாழ்ந்தன. நீதி: பலம் மட்டும் போதாது, அறிவே சிறந்த ஆயுதம்.